ஸ்கூலுடா. ஏய்
அது விலகுஷ்டு பச்சுக்குது.
ஐ +2
என்ன டூபா?
பெல்ட்ட பச்சுக்குது.
+2 படிச்சிருக்கு.
ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க, ஐயோ இவனுக்கு பொண்ணு பொண்ணு கிடையாது, அது இவ்வளவு அட்டகாசமா இருக்குதா, குழந்தை போற இடமும் தெரியல வர இடமும் தெரியல, இன்னும் எப்படி எப்படி இருக்குதா, இன்னும் ஏதாவது பேசிக்கிறாங்க.
ஆஹா, அடடா, டேய், அவ்வளவு ஒரு அடக்கொடக்கமாக வளர்த்திருக்கின்றாய் உன்னுடைய மகளை.
உயிக்குமா
ஏய், ஒழுக்கமா. ஏய்
சரி கூட குழந்தை ஒய்க்குமா இருக்குது, எந்த குறையும் கிடையாது, நல்லா இருக்குது பொண்ணு. ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
டாய் டாய் டாய், இவ்வளவு ஒழுக்கமா வளர்த்திருக்க, நல்லா அழகாவும் இருக்குது, எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வளர்த்திருக்க அழகான பெண்ணு இல்லையடா.
என்ன
உன்னுடைய மகளுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிறது.
சத்தியமா எங்க தவறுங்க, ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்குது, ஏதோ நடக்குறாங்க அப்படி மறைச்சு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. என் பொண்ணு தவறு பண்ணிருந்தா அங்கேயே தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏய்,
டேய் டேய், நறுக்கிடுவே நறுக்கிடு.
நறுக்கிட்டு இருப்பேன்,
போட்டு நறுக்கணும்னு சொல்லுடா.
இந்த நறுக்கிட்டு இருப்பேன்.
ஏய், உன்னுடைய மகளுக்கு குறை என்னன்னு ஏதோ ஒரு குறை இருக்கிறது. குறை என்றால் என்ன குறை தெரியுமா? கூந்தல் இல்லையா?
ஐயோ என் பொண்ணு கூந்தல்னா 60 அடி கூந்தல் என் பொண்ணுக்கு தான்.
நெத்தி அழகு இல்லையா?
ஐயோ நெத்திக்கு அந்த புருவம் அதுக்கு ஏற்ற கருவம்.
இல்ல கண்ணு இல்ல நொல்லையா?
ஐயோ கண்ணுக்கு மினுக்கா மூச்சிய
இப்படியா? காதுன்னா செவிடா?
காது கே போன்ற காதுங்க.
இல்ல போ, இல்ல உன்ன மாதிரி பல்லுன்னா பெருசா இருக்கா?
ஐயோ பல்லுக்குதே முத்து போலக்கான்,
டேய், மூக்குன்னா இல்லையா?
மூக்கு கேக்கு போலக்கான், வாய் செவ்வாய், எந்த குறையுமே கிடையாதுங்க.
வாய்? அடடா, டேய் உதடு
ஐயோ தம்பக்கா ஓடுற மாதிரி இருக்கும்,
அப்படியா? என்னதான் குறைடா?
எந்த குறையும் கிடையாது.
டேய்,
ஒரு 3 மாசம் மூணா இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
சாப்பிட்ற பையன் சாப்பிட்றா.
இது கிலோ கணக்கு வாங்கி சாப்பிடுது.
ஒரு பெண்ணுக்கு என்ன முக்கியம்? கற்பு தானே முக்கியம். கல்யாணம் ஆகாத பெண் 3 மாதம் முழுகாம இருந்தா யாரா கட்டி போவாங்க அந்த பெண்? ஏய், இது எப்படி நடந்தது?
அங்கதான் விஷயம் இது.
இது
என் பொண்ணு பச்சை பொண்ணுங்க, பிளஸ் 2 பச்சை பொண்ணு தப்பா நடக்குமா?
ஏய், தோதா நடந்திருக்காடா.
விஷயம் இது இல்ல.
என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்கு எழுத்து விட கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம்.
அவன் மொண்டாட்டி குழந்தை கிடையாது, அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான். என் பொண்ணு பார்த்தது, நாளைக்கு நம்மள கல்யாணம் பண்ணி அப்பா கொடுத்தாருன்னா நம்மளும் டைவர்ஸ் பண்ணுவோம் போல, இந்த குழந்தை இல்லைன்னா நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னா அவன் தாலி கட்டுறான்னு நம்ம லவ்வுக்குன்னு பெத்து கபுக்குன்னு கையில கொடுத்துருவான்.
ஆஹா, பாவிடே, தமிழ்நாட்டு பெண்களே ஒரு பெண்ணு. ஏய், ஒரு பெண்ணுக்கு என்ன முக்கியம்? கற்பு தான் முக்கியம். அடா பாவி, அவன் பொண்டாட்டிக்கு குழந்தை அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான். உன் பொண்ணு +2 படிச்சு இப்பேற்பட்ட காரியத்தை செய்யலாமா? என் மகன் நாலுல இருந்து நீ இந்த சபைக்கே வரவே கூடாது.
ஏங்க படிச்ச பொண்ணு குறுக்கு ரூட்ல போட்டுக்குது.
ஏய், ஆமா, நானும் பார்க்க வந்திருந்து இந்த ட்ரெஸ் நீ எங்கப்பா எடுத்த?
இது ஜப்பான் பால்ச்சர்.
என்ன பாலிசிப்பா?
ஜப்பான் பால்ச்சர்.
ஆ,
ஜப்பான் பாலிஸ்டர்.
எங்க அண்ணன் பூலாண்டா வெளிநாட்டுல இருக்கிறான்.
ஏய், அண்ணன் புள்ளாண்டா.
எங்கடா? டேய் டேய் டேய்,
அண்ணன் புள்ளாண்டா அவன் துபாயில இருக்கிறான்.
ஏய் ஏய் ஏய்,
அவன் வந்து செல்லு மூலியமா கொரியர்ல பார்த்து அனுப்பிச்சான்.
சபாஸ். இத இந்த ட்ரெஸ்
தொடாத ஐக்கு பட.
இத தொட்டால் அழுக்கப்பட்டுருமா? சிரிக்க வேணாம்னு சொன்னல, அது என்னடா சொன்ன? ஏய், அடா பாவி, இதையா கொரியர்ல அனுப்பிச்சா அனுப்புனா?
என்ன என்னங்க?
டேய்,
ஏன்னா என் சவத்தை உடம்பு பார்த்து அனுப்பிச்சான்.
இது செவத்து ஓடு மாட்டா வா, இதுவாடா செவத்து உடம்பு.
குங்கும பூ சாப்பிட்றல
ஐயோ, கொல்லாத குங்கும பூ. ஏய், உள்ள பூவு பூ மாலை எல்லாத்தையும் இது ஒன்னா போட்டு கட்டின்னு வந்தாங்க.
என்ன
அந்த மாலை எடுத்து இந்த பையில வைக்கலான்னு பார்த்தா இதை தூக்கி சட்டையா மாட்டி வந்து இது ஜப்பான் பாலிஸ்டர். இதுங்க அண்ணன் புள்ளாண்ட அனுப்புனானா? அண்ணன் புள்ளாண்ட அனுப்புனான், அண்ணன் புள்ளாண்ட அனுப்புனான்.
அண்ணன் ஃபுல்லாண்டா.
கீச்சி வாயில போட்டுக்கிட்டியா?
ஏய், இது எப்பேற்பட்ட நாடு? முல்லை நாடு.
ஆமா.
இந்த முல்லை நாட்டிலே அன்பால், பண்பால், பண்பால், ஒழுக்கத்தால், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு இந்நாட்டு மக்களை அணிகலனை வகுத்து உயிரினு மேலாக மதித்து வாழ்ந்து வருகிறது.
ஆமா ஆமாங்க, தாராளமாக.
மக்களுடைய குறையை கேட்க வேண்டும். ஏய், இது ஏன் மறுபடியும் முடிஞ்சுக்கிறேன்?
என்னங்க
ஏன்டா முடிஞ்சுக்கிறேன்?
செய்யல?
சிரிக்கவே கூடாது, சிரிக்கவே கூடாது. என்னண்ட வந்த கொன்னுடும். ஏய், குறை இருந்தா உரைப்பு குலமாதிகா, குறை இருந்தால் குலமாதிகால், குறை இருந்தால்
உரைப்பி
நிலை பெறும் மன்னரான நீதி தலமாதிலே,
நிலைப்பயிர் மலரான நீதி தளபதியே
நிலை பெறும் மன்னரான நீதி தலமாதிலே, நிகரில்லா ஆட்சி செய்வேன், நிகரில்லா ஆட்சி செய்வேன் எந்த ராஜ்யம் குறை இருந்தா
உரைப்பே உரைப்பே.
நமது நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாகுபாடு இன்றி போர் பொறாமைகள் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றார்களா?
எல்லோரும் மன்னர் வாழ்க வாழ்கன்னு வாயார சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சபாஸ். பசுவும் புலியும் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. பசுவும் புலியும் துறையில் நீர் அருந்துதா, பறவை இனங்கள் எல்லாம் பசியின்றி உலாவுதா. ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா,
ஆலய பூஜைகள் அனைதின நடக்குதா.
ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா. அந்தனர் போல மழையே
நிஜமா
அந்தனர் போல மழையில் மாறி.
முறையிருந்தா உரைப்பே.
ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்கணும்
அதாவது ஒரு நாடு என்றால் உருவசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு.
நாடு?
ஏனென்றால் இந்த இடத்துல, இந்த கிராமத்துல இறைவன் இருக்கக்கூடிய இடம். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து வாசகம் செய்யக்கூடிய இடம் சென்னி வாசகம்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏன்னா எல்லாருமே கிறிஸ்தவர்கள், எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். இருப்பினும் ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி
உருவசி ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு என்றால் உருவசி, உருவசி என்றால் பசி பட்டினி என்பதை இருக்கவே கூடாது.
கூடாது.
சிங்க குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆனால் என்னுடைய பிள்ளைகளை பட்டினி போட விட மாட்டேன். உன் தாய் உன்னை மறந்தாலும் உன்னை ஒருபோதும் மறவாத தேவன். அதுபோன்று பசி பட்டினி இல்லாமல் வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, உருவசி ஓவாப்பினியும் செருபகை. அதான் ஓவாப்பினி என்றால் மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
மூன்றாவதாகவே உருவசி ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி
சேராது இயல்வது நாடு. சண்டை சச்சரவு கோல் பொறாமை கலகம் அப்படிலாம் இருக்கவே கூடாது.
இதெல்லாம் இல்லாம
அப்படி இருந்தால் நாடோ அந்த கிராமம் நல்ல முறையில் வாழும். ஏண்டா எல்லாம் முறையிட்டு பார்த்தாலும் குறையில்லாமல் வாழ்கிறோம்.
எந்த குறையும் கிடையாதுங்க.
வாழ்க வாழ்க
சரி,
நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் கிடையாது. எல்லாம் நிம்ம கேக்குறாங்க.
நீ எப்படி உட்கார்ந்த?
இதுதான் உட்காந்துதான்.
உட்கார் பாக்கலாம்.
ஓ பியா பியா
ஒரு அரசாய்க்கு வந்து ஏன்
பியா
அடிச்சன்னா இந்த நாடகம் எதற்காக வைத்தார்கள்?
ஏய் ஏன் மாறிங்க?
ஏய், என்ன அடங்க மாட்டியா? என்ன என்ன இடம்டா இது? எந்த இடம் இது? ஏய், என்ன மாறிக்கிறாங்க மாத்த?
டேய் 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 டேய், ஏன்டா அவன் பேச்சு போடுற?
பாருங்க, நீ சொல், நீ ஐயா ஜட்ஜ்மாங்கிற. ஏய் ஏய் மிச்சான், ஏய் மிச்சான், ஏய் ஏய்
இல்ல ஏய்
டேய் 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 டேய்
ஒருத்த சொல்லாடா.
ஏய் ஏய்
டேய் இருடா, டேய் டேய்
ஏய் ஒருத்த
டேய் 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 டேய்
ஏய் ஒருத்த ஏய்
ஐயோ கலக்கிட்டானே கலக்கிட்டானே, பாப்பாவை கலக்கிட்டானே.
மாநாடு அடிச்சுக்கிற பொழுது
டேய் பாப்பா, என்னடா பாப்பா?
கண்ணில் இருக்கிற பாப்பா கலங்கி போச்சு.
அவன் தான் பொல்லாதவன் முரடன்.
இல்ல அரசாங்கத்துக்கு இல்ல, அரசாங்கத்துக்கு எப்படி இருக்கணும் அவனுக்கு தெரியாது.
ஏன்டா போற மாதத்துல பிறந்துவான் அவன்.
நீங்களே அதுக்கு பேசுறீங்க மாதிரி பேச ஒருத்தன் என்னங்க நீ சொல்லுங்க.
கேட்கலாமா? என்னன்னு கேட்டா
ஒருத்தன் ஒருத்தன் ஏய்
ஏய்
ஜெய் மிச்சான் திருப்பி அவன் பாரு, மூக்க கடிக்கிறான் பாரு, மூக்க கடிக்கிறான் பாரு.
ஏய்
டேய் நாக்கடா நான்.
மூக்க எப்படின்னா கடிவான், நாக்கா கடிக்கிறான்டா.
ஏய் நடுக்குது பெருசாயிடும்.
ஏய், இந்த அதாவது இந்த நாடகம் எதற்காக வைத்திருக்கின்றார்கள்?
எதற்காக?
அதாவது Belavendiran இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து அவர் மனைவி பிள்ளைகளோடு இருந்து இன்றைய நாளையில் பிரிந்து இன்றோடு விடிந்தால் 16வது.
ஆமா, 16.
ஆனால் அவருக்காக, ஏனென்றால் நல்ல முறையில் வாழ வேண்டும், நல்ல முறையில் மனிதர்கள் வாழ வேண்டும்.
ஆமா, வாழணும்.
அதுபோன்று வாழ்ந்து காட்டி கடவுளிடம் இறைவனிடம் சேர்ந்திருக்கின்ற ஆண்டவனிடம் சேர்ந்திருக்கின்ற ஆண்டவனோடு இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார் அன்னார் அவர்களுக்கு இந்த ஓர் இரவு கண் விழிக்க வேண்டும், நம்ம எல்லோரும் வாழ்த்த வேண்டும்.
ஆமா, உண்மைதான். ஆமாங்க,
ஐயா அவர்களுக்காக துயரத்தை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நாடகத்தை வைத்திருக்கின்றார்.
வச்சிருக்கிறாங்க.
அவருக்காக ஒரு பாடல். கண்ணீரில் ஆழ்த்தி விட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ,
கண்ணோடி சென்றாயோ,
கண்ணீரில் ஆழ்த்தி விட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ, மக்களை தவிர்க்க விட்டு
மக்களை தவிக்க விட்டு
உன் பிள்ளைகளை தவிர்க்க விட்டு நீ கண்மூடி சென்றாயோ, எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக மாற்றி விட்டாய் ஐயா, எங்கே நீ மறைந்தாய்.
நீ மறந்தாய், நீ பொன்னாக மாற்றி விட்டாய் இறைவா.
ஐயா Belavendiran ஐயா, எங்கள் ஐயா. கடவுளே கண்ணில்லையோ Belavendiran ஐயா, உன்னை காணவும் வழி இல்லையோ. கடவுளே கண்ணில்லையோ ஐயா, உன்னை காணவும் வழி இல்லையோ. இறைவா மனம் இல்லையோ,
இறைவா மனமில்லையோ
இறைவா மனம் இல்லையோ, இரக்கம் உனக்கில்லையோ ஐயா, இரக்கம் உனக்கில்லையோ. எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக செய்து விட்டாய் ஐயா, எங்கே நீ மறைந்தாய்.
ஐயா ஐயா
மண்ணுக்குள் மறைந்தாயோ, உன் மக்களை இழந்தாயோ.
மண்ணுக்குள் மறைந்தாயோ, மக்களை இழந்தாயோ,
மண்ணுக்குள் மறைந்தாயோ, மனைவி மக்களை மறந்தாயோ. காலன் உன்னை அழைத்தானா,
கால் உன்னை அழைத்தானா
காலன் உன்னை அழைத்தானா, கண்கலங்கை செய்தாயா ஐயா, கண்கலங்க செய்தாயா. எங்கே நீ மறைந்தாய், இதய புண்ணாக மாற்றி விட்டாய், எங்கே நீ மறைந்தாய்.
ஐயா
யா
ஐயா அவர்களுக்காக இன்னும் வரக்கூடியவர்களாம் பாடுவார்கள்.
ஆமா
ஆனால் ஆனால் ஒன்று, டேய், என்னுடைய அன்பு மனைவி மனோர்மணியை நான் பார்க்கிறேன்.
சொல்லுங்க. ஆமா, மறந்தே போயிட்டுங்க.
நான் அழைத்ததாக சீக்கிரம்
கண்டிப்பா கண்டிப்பா ஆயிடுச்சு.
இந்த கேஸ் தான்.
ஓ.
அப்புறம் வருவாங்க. இல்ல பின்னாடி கொட்டை பின்னாடி போ.
அடா.
கொட்டை பின்னாடி போ.
தாய் மோரே.